கடலோர பகுதிகளில் மூன்று நாட்களாக கடல் ஆக்கிரமிப்பாக இருக்கும் எனவும் தொடர்ச்சியாக இதற்கு கடல் கள்ளன் என்று ஒரு பெயரை போட்டு தற்பொழுது தேசிய கடல்சார் மையம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த மூன்று நாட்களும் தொடர்ச்சியாக கடல் கரைக்கு யாரும் செல்லக்கூடாது, மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையை தொடர்ச்சியாக விடுத்திருக்கும் நிலையில் இன்று காலை முதல் கேரளா கடல் பகுதியாக இருக்கட்டும், அதே போன்று கன்னியாகுமரி உட்பட தென் தமிழக கடலோர பகுதிகளிலும் கடல் சீற்றமாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் தேங்காய்பட்டின கடற்கரையை பொறுத்த அளவில் தேங்காய்பட்டினம் அருகே இருக்கும் கம்பளார் பகுதியை சேர்ந்த பிரேம தாஸ், அதே போன்று அவரது ஏழு வயது மகள் ஆதிஷா ஆகியோர் இன்றைய தினம் கூட்டாளி பகுதியில் இருக்கும் பத்ரேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு தரிசனத்துக்கு வந்திருந்தனர். அங்கிருந்து அவர்கள் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தேங்காய்பட்டின கடற்கரைக்கு சென்றிருந்த பொழுது அங்கு திடீரென அலை அவர்களை இழுத்து சென்றது. இதில் பிரேமதாஸ் பொதுமக்களால் மீட்கப்பட்டு தற்பொழுது குழித்துறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே வேளையில் ஏழு வயது மகள் ஆதிஷாவை தேடும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போன்று குளச்சல் அருகே குளச்சல் அருகே கோடிமுனை மீனவ கிராமத்தில் சென்னையிலிருந்து பதினேழு பேர் கொண்ட குழு கடற்கரைக்கு வந்திருந்தனர். குறிப்பாக கடற்கரையில் இருக்கும் ஆலயத்தில் தொழுதுவிட்டு அவர்கள் அருகில் இருக்கும் அந்த கடற்கரை பகுதியில் நின்று கொண்டிருக்கும் பொழுது சென்னை சென்னை வரதராஜா பேட்டையை சேர்ந்த விசு நாற்பத்தி ஒன்பது வயது, இதே போன்று வில்லிவாக்கம் பகுதியை சேர்ந்த மனோஜ்குமார் முப்பத்தி ஆறு என இருவரையும் கடல் அலை இழுத்து சென்றது. அவர்களை அங்கிருக்கும் மக்கள் மீட்டு தொடர்ச்சியாக குளச்சல் பகுதியில் இருக்கும் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் அங்கு கொண்டு செல்லும் வழியே உடல் உயிரற்ற நிலையில் இருந்ததால் தொடர்ச்சியாக அங்கிருந்து அவர்கள் திருப்பி நாகர்கோவில் பகுதியில் இருக்கும் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றனர். அங்கு அவர்கள் உடல் கூறு ஆய்வுக்காக தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இரண்டு வெவ்வேறு பகுதிகளில் நடந்த இந்த விபத்து குறித்து போலீசாரும் விசாரணை என்பது நடத்தி வருகின்றனர். தொடர்ச்சியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் இருவேறு பகுதிகளில் இந்த கடல் அலை இழுத்து சென்றதில் இரண்டு பேர் உயிரற்ற நிலையில் தற்பொழுது மீட்கப்பட்டிருப்பதும், அதே போன்று ஏழு வயது மகள் காணாமல் சென்ற நிலையில் தந்தை மீட்கப்பட்டிருக்கும் சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை இந்த மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். இரு வெவ்வேறு பகுதிகளில் அலையில் அடித்து செல்லப்பட்ட நான்கு பேரில் மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் சிறுமியின் உடலை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.